தமிழ்நாடு அஞ்சல் துறையிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும், தாராளமாக நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். உங்கள் சொந்த ஊர்லேயே வேலை இருக்கும், மிஸ் பண்ணாமல் உடனே அப்ளை பண்ணுங்க. வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு விதமான பதவி கொடுத்துருக்காங்க. Branch post master, assistant branch post master, Dak Sevak. மொத்தமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலிடங்கள் இருக்கு. இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பன்னிரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரை இருக்கும். இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். நீங்கள் அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு எக்ஸாம் கிடையாது, டென்த்து மார்க் வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம பயோவில் இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் தமிழ்நாடு அஞ்சல் துறையில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலிடங்கள் அறிவிப்பு, இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதில் கொடுத்துருக்க தகுதி அனைத்து உங்கள்கிட்ட இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள்.